பாவிகளே, அந்த பெண்ணின் மீது எப்படி பழி சொல்கிறீர்கள், அநியாய பாவிகளே.
ம்.
புதர் மண்டி அந்த பகுதியில் ஒரு கார்ல ஒரு ஆண் நண்பரோட போய் அங்க மாட்டுறது எப்படி? பல கிரைம் ப்ரான் ஏரியால அது ஒன்று. அந்த இடத்துக்கு நைட்டு பதினொன்றரை மணிக்கு காதலனோட கார்ல போய் உக்காந்து.
கல்லூரி மாணவி கோவையில பாதிக்கப்பட்ட சம்பவம் பேசு பொருளாக மாறி இருக்குல்ல சார். உங்களுக்கு பல தகவல் தெரிந்திருக்கும். அது முதற்கட்டமா என்ன நடந்திருக்கு சார் அதுல?
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அந்த பொண்ணு வந்து அந்த இடத்துக்கு போனது எப்படி?
ம். ஆம், அந்த பெண் அந்த இடத்திற்கு போனது எப்படி? ஒண்ணு.
ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழைய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி ம்.
அப்போது எங்கள் வீட்டிலலாம் வந்து முதல்ல ஏதாவது ஒரு தப்பு வந்து ஒரு ஆண் பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தனா கூட எங்கள் அம்மாலாம் முதல்ல பொண்ணை தான் கேட்பாங்க, நீ எப்படி அந்த இடத்துக்கு அந்த இதுக்கு போகிற, அவன் தப்பு பண்ணுற அளவுக்கான இடத்துக்குள்ளே நீ ஏன் போகிற?
ம். ம்.
இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு eleven ten thirty to eleven thirty இதில் ஒரு நானூறு ஏக்கர் பரப்பளவு கோவைக்கு பின்னாடி, விமான நிலையத்துக்கு பின்னாடி, புதர் மண்டி அந்த பகுதியில் ஒரு காரில் ஒரு ஆண் நண்பரோட போய் அங்கே மாட்டுறது எப்படி?
ம். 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 பின்னாடி ம். ம். கல்லூரி மாணவி இதுலையும் இல்லையா? ம்.
கல்லூரி மாணவி எப்படி போகிறா?
படிக்கக்கூடிய மாணவி ம். எப்படி?
என்னதான் காதல் இருந்தால் கூட பதினொன்றரை நைட்டு பதினொன்றரை மணிக்கு பகல்லையே ஆண் ஆட்கள் போக பயப்படக்கூடிய அந்த பகுதிக்கு நைட்டு பதினொன்றரை மணிக்கு அந்த பெண் போனது எப்படி?
ம். நீங்க சொன்னீங்கல்ல சார், பகல்லையே ஆட்கள் போக பயப்படுவாங்க. எதனால அந்த இடத்துக்கு பகல்ல போக பயப்படுறாங்க?
அது மாதிரி ஒரு புதர் அது.
ஓ.
நீங்கள் அங் அதுக்குள்ளே போனீங்கனாலே எவனாவது ஒருத்தன் அடிச்சு பிடுங்கி உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிடுவான்
பிடுங்கிடுவான். ம்.
ஈஸிலி. இப்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, சுடுகாட்டு பக்கத்தில் வந்து பகல் பன்னெண்டு மணிக்கு போனால் கூட பேய் வரும்னு வைங்களேன், பேய் ஏய் பேய் அடிச்சிருவோம். அந்த மாதிரி பல கிரைம் ப்ரான் ஏரியாவில் அது ஒன்று.
ம். ம்.
அந்த ஏரியாக்குள்ளே பகல்லையே போகிறதுக்கான பிரச்சனை.
ம்.
அப் அந்த இடத்துக்கு நைட்டு பதினொன்றரை மணிக்கு காதலனோட காரில் போய் உக்காந்து பேசுகிற அளவுக்கு என்ன மாயா பஜார் ரகசியத்தை பேசுகிறாங்க. இப்போ ஃபோன்லவே பேசிக்கலாம்
ம். ம். இல்ல, இவங்க இருக்க இடத்துக்கு வர வச்சு பேசலாம், பாதுகாப்பா.
பேசிக்கலாம்.
ம்.
இல்லை லைட்டு வெளிச்சம் இருக்கிற இடத்துல காரை நிறுத்தி பேசுறது தானே, பேசிக்கலாம்.
பேசுறது. ஆமா. ம். ம்.
நீங்கள் நைட்டு நள்ளிரவு யாருமில்லாத அந்த பகுதிக்கு போய் என்ன பேசுகிறீங்க?
சிசிடிவி கேமரா கூட இல்லாத இடம் இல்லையா அதெல்லாம். ம். ம்.
என்ன பேசுகிறீங்க? ஸோ அந்த பொண்ணோட அந்த மூமெண்ட் வந்து சஸ்பீஷியஸ். இப்போ கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இப்போ ஆதவ் அர்ஜுனா கூட பொதுக்குழு குழுவில் பேசுகிற பாவிகளே, அந்த பெண்ணின் மீது எப்படி பழி சொல்கிறீர்கள், அநியாய பாவிகளேன்னு.
ம். ம். பேசியிருக்காரு. ம். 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 ம்.
ஆமா, ரொம்ப கொதிச்சு எழுந்தாரு. மனசாட்சி இல்லையா உங்களுக்குன்னு கேட்கிறாரு. ம், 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 ம்,
மனசாட்சி இல்லையான்னு? என் சத்தியமாக மனசாட்சி இல்லைப்பா.
ம்,
என் தங்கச்சியாக இருந்தாலும் இந்த கேள்வி தான் கேட்பேன், உனக்கு என்ன வேலை?
ம்.
என் தங்கச்சியாக இருக்கட்டும், இல்லை நான் பெத்த பொண்ணாக கூட இருக்கட்டும், கேட்பேன், உனக்கு அந்த இடத்துல அந்த டைமில் என்ன வேலை?
பதினோரு மணிக்கு மேல என்ன வேலை?
வேலை தனியாக
தனியா, யாரும் இல்லாத, ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம், ஊரே பார்த்து பயப்படுற இடம், சிசிடிவி கேமரா கூட இல்லாத இடம் இல்லையா?
இடத்துக்கு
ம், ம்.
நானூறு ஏக்கர் அது,
நானூறு ஏக்கர்,
புதர் மண்டிய பகுதி.
தப்பிக்கவே முடியாது. மீட் மாட்டினா
பத்து வழிகள் தான் இருக்குது உள்ளே வர்றதுக்கு. அப்போது அதில் வந்து ஒரு காரு நிற்கிது, அந்த காருக்குள்ள அசைவுகள் தெரியுது. அப்படின்னும்போது இவனுங்க மூணு பேரும் க்ரைம், இவனுங்க
குற்ற பின்னணி இருக்கு இல்லையா? ம்.
குற்ற பின்னணி இருக்குது, கொலை வழக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த மூணு பேரும் வந்து தண்ணி அடிச்சுட்டு அங்கே மொப்பட்டில் வரானுங்க, திருடின மொப்பட்டில் வரானுங்க, திருட்டு வண்டி பார்க்குறானுங்க.
ஓ, அதுவே திருட்டு வண்டி. ம், ம்,
அங்கே ஒரு சந்தேகத்துக்கு இடமான வகையில் ஒரு கார் நிற்குது, ஒயிட் கலர் மாருதி ஸ்விஃப்ட்டு நிற்கிது. அதில் அதுக்குள்ள மூமெண்ட்டு தெரியுது உங்களுக்கு.
ம்.
பேசும்போது கையசைப்பாங்க, கால் அசைப்பாங்க.
காலசிப்பாங்க.
அவங்க பேசினாங்களா என்ன பண்ணாங்களான்னு தெரியாது நமக்கு.
ஆனா கார் ஆடுது,
காரில் அசைவு இருக்குது.
அசைவு இருக்கு. ம்.
அதை பார்த்துட்டு தான் இவனுங்க வரானுங்க. வந்துட்டு முதல்ல இவனுங்க க இவனுங்க மூணு பேரும் வந்து குற்றப்பின்னணி இருக்கவனுங்க, அங்கே வந்து தங்கி கிடைக்கிற வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள். இந்த மூணு பேரும் வந்து பார்க்குறானுங்க. முதல்ல நகை கிடைக்குமா, அது கிடைக்குமா, பிடுங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போகிறானுங்க. போனால் அதில் ஒரு பொண்ணும் இருக்குது,
ம். அது சின்ன பொண்ணு இல்லையா? கல்லூரி மாணவி.
சின்ன பொண்ணு. உடனே காரு காரை ஸ்டார்ட் பண்ண பார்க்குறான் அவன். அவனை ஸ்டார்ட் பண்ணி தப்பிச்சு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார் கண்ணாடி அடித்து உடச்சி அவனை வந்து கத்தியை வந்து திருப்பி வெட்டுறானுங்க, மண்டையில் அடிக்கிறானுங்க.
ம்.
அவன் மயங் மயங்கி விழுறான். பதினொன்று ஐம்பதுக்கு தான் ஃபோன் பண்ணுறான். பத்தரை மணிக்கு சம்பவம் நடக்குது. அவ்வளோ நேரம் அந்த பொண்ணை கூட்டின்னு போயிட்டு மூணு பேராக சேர்ந்து கற்பழிக்கிறானுங்க. நான் கல்லூரி மாணவி, நான் கல்லூரி மாணவின்னா நீ நீ தாண்டி வேணும்னு சொல்லிட்டு கற்பழிக்கிறானுங்க.
ம்.
கற்பழிச்சுட்டு அதுக்கப்புறம் இவன் ஃபோர் ஃபோன் பண்ணி சொல்ல அங்கே லோக்கல் போலீஸ் வர தேடுறாங்க, கிடைக்கல. ஒரு மொப்பட் மட்டும் நிற்கிது அங்கே.
ம்.
அந்த மொப்படை பார்த்தா ஒரு ஊரில் அவனுங்க திருடின கதை வருது. அது இல்லாமல் இவன் வந்து அந்த பொண்ணோட செல்ஃபோன் எடுத்துன்னு போகிறானுங்க அவனுங்க கொள்ளை அடித்த சீனில்.
ம்.
அந்த இதில் வந்து லொக்கேஷன் ஃபைண்டர் இருக்குது.
ஓ. ம். ம்.
அதை வச்சு மறுநாள் காலையில் லொக்கேஷன் ஃபைண்டர் போடும்போது ஒரு இடத்துல இருக்குது. அப்போது இந்த மொப்படு திருடு போன மொப்படுன்றாங்க. அங்கே இருக்கிற சிசிடிவியை பிடிக்கும்போது மூணு பேர் ஃபேஸு டீட்டெயில் எல்லாமே வருது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஃபிகரையும் இவனுங்க லொக்கேஷனையும் கண்டுபிடிச்சி போய் தூக்கிடுறாங்க.
துப்பாக்கி சூடு அவசியமா சார்?
தூக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே ஐஜி வந்து சரவணகுமார்னா சரவணன் ஒருத்தர்
ம். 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 ம்.
ஐஜி,
ம். ம்.
அவர் வந்து ரொம்ப சாஃப்டான ஆள்.
ம்.
அவர் இன்னைக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஐஜி இருக்கார் இல்லையா, அவருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு செந்தில் வேலனுக்கு.
ம். ம்.
அவர் ரொம்ப சா அவர் என்கவுண்டர்லாம் பண்ணவே மாட்டார்.
ம்.
ஏற்கனவே அவர் வந்து டிஐஜி கோவை அவுட்டராக இருக்கும்போது திருப்பூர் பக்கத்தில் விவசாயிகள் ரெண்டு பேர், கணவன் மனைவி ரெண்டு பேரையும் கொலை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பையனையும் கொலை பண்ணுறாங்க. அவங்க பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, மருமக.
ம்.
அவள் வந்து கதறி அழுவுறா. அப்புறம் கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் தேங்காய் பறிக்க வந்தவனுங்க தான் அந்த கொலையை பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கிறாங்க.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் அவனுங்களை என்கவுண்டர் போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
ம்.
ஒரு என்கவுண்டர் போடவே மாட்டேன் அப்படின்னாரு இவர்.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த இந்த பொண்ணு விஷயம் ரொம்ப மோசமாக மீடியாவில் வந்து அது பெரிதாக விவாதிக்கப்பட்ட பிறகு இந்த டீமை வந்து என்கவுண்டர் போடுவாங்க, பிடிச்சிட்டாங்க என்கவுண்டர் போடுவாங்க அப்படின்னு பார்த்தா வெறுமனே காலில் சுட்டு, நாங்களும் சுட்டோம், எங்கள் வீட்டுக்காரரும் ஆஃபீஸ்க்கு போனார், போய் பரோட்டா சுட்டார் அப்படின்ற மாதிரி இவங்க காலில் சுட்டு விட்டானுங்க.
ம். ஓ! ம். சுட்டு பிடிச்சோம். ம். ம். இவங்க நீங்க அந்த இரவுல இந்த பெண் அந்த ஆண் நண்பரை சந்திக்கிற அந்த நேரத்தை எல்லாம் வைத்து பார்க்கிற போது, இந்த நேரத்துல அங்கேயே போகணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லைன்னா, அதுக்கிடையில ஏதோ ஒரு ஆப் எல்லாம் இருக்குன்றாங்க, அதை பத்தி என்ன மாதிரியான ஆப்?
அதெல்லாம் நிறைய இருக்குது. அதாவது ஒன் டைம் ஒன் டே ஆப்புன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அப்படின்னா நீங்கள் யார் யார் கூட வேணால் போகலாம், உங்களுக்கு அவைலபிள்.
ம்.
அது கல்லூரி மாணவியாக இருக்கலாம்,
ம்.
இன்னும் அதுக்கு மேலே இருக்கலாம், அறுபது வயசு கிழவியாக கூட இருக்கலாம்.
அந்த ஆப்ல.
ஆமாம், நீங்கள் போகலாம், அவங்க வருவாங்க, நீங்கள் கூப்பிட்ற இடத்துக்கு வருவாங்க, அவ்வளோதான், நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம்.
ஓ! ம்.
அந்த மாதிரி நிறைய அந்த ப்ரோனோ போனோ ஆப் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு சுற்றுது.
ஆப்.
எல்லாருமே அந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸப் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரில் கூட அந்த ஆப்புகளோடு இருக்காங்க. ரைட்டா? அவங்க வந்து அது இல்லாமல் போனோ சைட்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டு விளம்பரமும் வருது, படங்களோடு வருது.
ம். விளம்பரமும் வருது. ம். ம்.
உங்கள் ஏரியாலேயே உங்கள் மாவட்டத்திலேயே
ம். என்னென்ன வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது.
உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு விளம்பரப்படுத்துகிறாங்க.
ம்.
எல்லாமே இப்போது அதாவது ப்ராஸ்டியூஷன்றது வந்து தமிழ்நாட்டில் கிடையாது, பாம்பேயில் இருக்குது, கல்கட்டாவில் இருக்குது, டெல்லியில் இருக்குது, சென்னையில் கிடையாது, பெங்களூரில் கிடையாது.
ம். ம். கிடையாது. ம். ம்.
ஆனால் ப்ராஸ்டியூஷன் ஆப் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஆ. சரி. அ, அ.
ரைட்டா? விபச்சாரம் வந்து இங்கே வந்து பொதுமைப்படுத்தப்பட்டு நவீனத்துவமாக இருக்குது விபச்சாரம்.
நவீனத்துவமா இல்லையா? இந்த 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 கோவையில அது மாதிரி நடந்திருக்கா?
அது எனக்கு தெரியல.
ம், ம், ம்.
வீணா அந்த பொண்ணு மேலே பழிய சொல்ல முடியாது. அது காதலாக கூட இருக்கலாம், இருக்கலாம்.
காதலா கூட இருக்கலாம். ம், ம்.
அது ஒன் டே ஆப்புன்னு நான் நினைக்கல.
ம், ம், ம்.
அந்த மாதிரி காதல் காதலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
ம். ம், ம்.
அந்த பையன் சொல்கிறான், இயற்கை உபாதை கழிக்கணும்னு சொன்னால் அதனால தான் அந்த இடத்துக்கு கொண்டு போனேன் அப்படின்னு. பெண்ணு யூரின் பாஸ் பண்ணுறதுக்குன்னா அவ்வளோ அடி உள்ளே போகணுமான்னு தெரியல.
ம்.
முனையிலேயே நிற்க வச்சு கூட யூரின் பாஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பெட்ரோல் பங்க்குக்கு போனால் பாத் பாத்ரூம் இருக்குது, அங்கே வந்து இயற்கை உபாதை கழிக்கலாம் அந்த பொண்ணு.
எல்லா வாய்ப்பும் இருக்கு. ம், ம். ம்.
எல்லா பெட்ரோல் பங்க்லேயும் நைன்டி பர்சன்ட் அந்த வாய்ப்பு இருக்குது. இப்போ இப்போ நம்ம பெண்களோட தானே ட்ராவல் பண்ணுறோம் காரில்.
ம்.
அப்போது அவங்களுக்கு இயற்கை உபாதை கழிக்கணும்னா நம்ம பெட்ரோல் பங்க்கில் தான் ஆப் ஆப் பண்ணுவோம்.
பெட்ரோல் பங்க் அணுகுறோம்.
நம்ம ஒரு புதருக்கு அமிச்சுன்னு கூட்டிகிட்டு போவோம்.
கிடையாது. இப்ப இது இப்ப பண்றதே இல்ல. ம், ம், ம்.
பொண்ணையும் மனைவியும் பக்கத்தில் உட்கார வச்சுன்னு ஒரு புகை புதருக்குள்ளேயா வண்டி ஓட்டுவோம் நம்ம? அதெல்லாம் கிடையாது. இதுக்குள்ளே தான் இருப்போம். அதுவும் நைட்டில் பதினொன்றரை மணிக்கு வண்டி ஓட்டுவோம்.
ம், ம்.
அந்த பையன் அப்படி சொல்கிறான்.
அதுவும் விசாரணையில தான் தெரிய வரும் இல்லையா?
அந்த விசாரணையில் தான் தெரிய வரும். இப்போது ஐஜி சரவணன் சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு பெண்ணோட சுதந்திரம் அப்படின்னு.
ம்.
இப்போது அண்ணா பல்கலைக்கழகத்துலேயும் வந்து அந்த பொண்ணு நடந்த ஞானசேகரன் சம்மந்தப்பட்ட இன்சிடென்ட்லேயும் அந்த பொண்ணு அந்த டைமில் ஏன் அங்கே போனான்ற கேள்வி தான். நிர்பயாவில் கூட அந்த கேள்வி தான் வந்தது. ஏன் அந்த டைமில் காதலனோட
ம். அது நியாயமான கேள்வியா சார்? அது
அந்த காதலனோட ஏன் அவ வந்து அந்த இடத்துல மாற்றா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது சுதந்திரம் என்பது வந்து எந்த சுதந்திரமுமே வந்து இப்போ நமக்கு சுதந்திரம் இருக்குன்னு ஒருத்தனை வந்து கத்தியில நம்மளால குத்த முடியுமா?
கூடாது. ஆமா, பண்ணக்கூடாது. தப்பு இல்லையா? அது கிடையாது.
அது சுதந்திரம் இல்லைல்ல, கிடையாது.
ம்.
சுதந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை யாராவது கத்தி எடுத்து குத்த முடியுமா? ஓ, சுதந்திர நாடியா நான் குத்துவேன் அப்படின்னு குத்த முடியுமா? முடியாது.
ம்.
அப்போது சுதந்திரத்துக்கும் இந்த தவறுகளுக்குமான விஷயமும் இல்லை.
சரி.
சுதந்திரமும் வந்து தவறான ஒரு இடத்துக்கு போகிறதுக்கோ தவறான நேரத்தில் போகிறதுக்கான சுதந்திரமும் யாருக்கும் கிடையாது,
கிடையாது. ம், ம்.
கிடையாது. இன்றைக்கி இந்த பொண்ணு பாதிக்கப்பட்டோன்னா இன்றைக்கி உலகமே பதறோம்ல நம்ம எல்லாரும்.
ம்.
அதே மாதிரி அந்த பொண்ணு அண்ணா பல்கலைக்கழக பொண்ணு மாட்டும் போதும். ஆனால் இதில் வந்து அந்த இன்சிடெண்ட்டுக்கும் இந்த இன்சிடெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, அந்த இன்சிடெண்ட்டில் காதலன் ஓடிட்டான் அண்ணா பல்கலைக்கழக, அவன் திரும்பி வரவே இல்லை,
தப்பிச்சு ஓடிட்டான். ம், ம். ம், ம். ஆமா. அடுத்த அடுத்த சீன்ல அவர் ரோலே கிடையாது.
ரோலே கிடையாது. லவ் பண்ணுறதுக்கு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாரு, அவன் ஞானசேகரன் வரான், டிஸ்டர்ப் பண்ணுறான், அதோட காணாமல் போயிட்டான்.
அ, அ. சரி. அதோட எடிட் பண்ணி எடுத்துடுறாங்க அவர. அ, அ.
ஆனால் இதில் இந்த பையன் வந்து ஃபோன் பண்ணுறான் போலீஸ்க்கு, நின்று இருக்கான் கடைசி வரைக்கும்.
ம்.
இல்லைன்னா அந்த பொண்ணு அந்த அறகுறை இதோட கூட மாட்டியிருக்காது, மீட்கப்பட்டிருக்க முடியாது, அறகுறை ஆடைகளோட விபரீத இறந்தும் போயிருக்கும்.
இன்னும் விபரீதமா இருக்கும் இல்லையா?
நீங்கள் வந்து மூணு பேர் சேர்ந்து கொடூரமாக சும்மா இருந்திருப்பானுங்க, அடிச்சிருப்பானுங்க, கொடுமைப்படுத்தியிருப்பானுங்க, கழுத்தை நெரிச்சிருப்பானுங்க, உடல் பாகங்களை இது பண்ணியிருப்பானுங்க.
சரி, சரி. ம், ம்.
ரைட்டா? விஜயோட ஊர்வலத்தில் செத்து பொழைச்ச பெண்களே சொல்கிறாளுங்க, எங்களை எங்களுடைய மர்ம உறுப்புகளை எல்லாத்தையும் நசுக்குனானுங்க அப்படின்னு.
விஜயுடைய இந்த கரூர் சம்பவத்தில்
நாங்கள் எங்கள் நசுக்கப்படாத பாகங்களே இல்லைன்றாங்க உயிர் தப்பித்த பெண்கள்
சொல்றாங்க.
அப்போது இந்த மாதிரி ஒரு கற்பழிப்புக்கு கொண்டு போகிற பொண்ணை சும்மா விட்டுருப்பான் அவன். அவன் வேற மாதிரி பண்ணியிருப்பான்.
குறி குறிப்பா அந்த ஆப்பை சொன்னீங்களே, அதுல அதுல வ- வருமானம் பணம்லாம் இருக்குமா அதுலயே? அ- எல்லா வாய்ப்பும்
அது நிறைய இருக்குது. அவங்களுக்கு வருமானம் இருக்கும்.
யாருக்கு?
அந்த விபச்சாரத்துக்கு தொழிலாக வச்சுக்கிட்டு யார் அட்ராக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வருமானம் இருக்கும்.
ம். ஆனா இது ரொம்ப ஆபத்து இல்லையா அது இளைஞர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும்?
எல்லாருக்குமே ஆபத்து தான். இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இதில் ஒரு முடிவு எடுக்கணும். சைனாலலாம் நீங்கள் சோஷியல் ஆப்பே கிடையாது.
ம்.
நீங்கள் கூகுள்லாம் ஒன்றும் பண்ண முடியாது சைனாவில். அதுக்குன்னு அவங்க தனியாக ஒரு சோஷியல் ஆப்லாம் வச்சுருக்காங்க.
ம்.
சொசைட்டிக்குன்னு ஒரு ஆப் என்பது அவங்க தனியாக வச்சுருக்காங்க.
ம்.
அந்த ஆப்புக்குள்ளே தான் போக முடியும். இந்த அமெரிக்கன் ஆப்பு வந்து அமெரிக்கன் வே ஆஃப் லைஃபு, அது வேறு, இந்தியன் வே ஆஃப் லைஃப் வேறு.
ம். வேற. ம்.
இந்த அமெரிக்கன் வே ஆஃப் லைஃப்பை நீங்கள் அப்படியே பொறு
பொருத்த முடியாது.
பொருத்த முடியாது.
ம். ம். ம்.
Your children and my children are playing with our சில்ட்ரன்ற லைஃப்குள்ளே நம்ம வர முடியாது. அது கேவலமான ஒரு வாழ்க்கை முறை தான் அமெரிக்க வாழ்க்கை முறை.
ம்.
பட்டு கேவலமான ஒரு வாழ்க்கை முறை தான்.
ம்.
அதில் செக்ஸ்லாம் லிமிட்டே கிடையாது. அந்த மாதிரி தான் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல். அந்த அமெரிக்கன் வே ஆஃப் லைஃப் வந்து இன்டர்நெட் வந்து தமிழ் சமூகத்து மேலேயும் இந்திய சமூகத்து மேலேயும் திணிக்குது. அதில் இந்த ஆப்பெல்லாம் பிறக்குது. இந்த ஆப்புகள்லாம் பிறக்கிறதோட விளைவு வந்து இப்படிலாம் நடக்குது.
நம்ம தெருவுல இருந்து வீடு வரைக்கும் இந்த ஆப் வந்துடுச்சு இல்லையா?
ஓ வந்துருச்சு. அது வராத இடமே இல்லை.
ஓ.
இப்போ உங்கள் சகோதரியோ என் சகோதரியோ அந்த ஆப்புக்கு பார்க்கல, அதுக்கு இரையாகலன்னா சொல்ல முடியாது. ஒரு தனியாக வீட்டை விட்டு வந்து ஹாஸ்டலில் தங்கி இருக்கிற பொண்ணு என்ன ஆப்பு பார்க்குதுன்னு யாருக்கு என்ன தெரியும்?
ஓ.
அந்த ஆபத்து என்பது இருக்குது. இப்போ இந்த பொண்ணு அந்த ஆப்பை பார்த்ததுன்னா நான் சொல்ல வரல,
சொல்லல. ம். ம். ஆனா மற்றவங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு.
மற்றவர்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது,
அவங்க அந்த ஆப்பை நம்பியும் போகக்கூடாது இல்லையா?
போகக்கூடாது. அது வந்து இப்போ இன்னொரு ஆப் ஒன்று இருக்குது, அது டெலகிராமில் தான் வருது.
ம். ம். ம்.
ஹோமோசெக்ஸ்க்கான ஒரு ஆப்பு.
ம்.
அதை நம்பி போய் ஒருத்தன் வழிப்பறியில் மாட்டின சம்பவம் வந்து சமீபத்தில் நடந்தது.
நடந்திருக்கு. ம்.
டெலகிராமில் தான் அது வருது.
ம்.
அது போய் மாற்ற சம்பவமும் வழிப்பறியில் மாற்ற சம்பவமும் நடந்தது. ஏன்டா நீ போனேன்னா அந்த ஆப் வழியாக வந்து கூப்பிட்டானுங்க, நான் போனேன் அப்படின்னு கூப்பிட்டு வழிப்பறி பண்ணியிருக்கானுங்க.
அதில் அந்த அந்த ஹோமோசெக்ஸுக்கு ஆசைப்பட்டு போகக்கூடிய அந்த ஹோமோசெக்ஸ் பிரியர்கள் தான். அவனுங்கள என்ன வேணால் பண்ணலாம், அவனுங்களால வெளியே சொல்ல முடியாது.
ம்.
இந்த செக்ஷுவல் அஃபென்ஸில் மாட்டுறவங்க எல்லாருமே யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. சப்போஸ் அடி வாங்கினா கூட வெளியே சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. ம்.
ஏன்னா நீ ஏன் போனன்ற கேள்வி வரும்ல.
எப்படி சார் இந்த கல்லூரி மாணவிகளை மாணவிகளை இரையாக்கத்துல இருந்து தடுக்கிறது?
அது நம்ம வந்து சோஷியலாக வந்து இன்னைக்கு என்னென்னவோ விஷயங்களுக்கெல்லாம் வரான் நரேந்திர மோடி கவர்மெண்ட்டு.
ம்.
இந்தியமயமாக்குறோம், இந்திய கல்ச்சரை பார்க்குறோம்.
ம்.
இந்திய கல்ச்சரில் இது மோசமான அமெரிக்கன் கல்ச்சர் வந்து உள்ளே வருது. இதை தடுக்கிறதுக்கான முயற்சிகளில் அவங்க ஈடுபடணும் இல்லையா? டிக்டாக்கை தடை பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஆப்பையும் தடை பண்ணணும்.
ம். தடை பண்ணணும். ம்.
இந்த மாதிரி ஆப்புகள் வந்து ப்ரோனோ போனோ ஆப்புகள் வந்து வரக்கூடாது. வராமல் வந்து இவங்க பெரிய அளவுக்கு அதை தடை பண்ணணும். அதுக்கான பொறுப்பு மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்கு.
இருக்கு இல்லையா? தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.